தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மக்களவையில ராகுல் காந்தி பேசும் பொழுது அவருடைய மைக் வந்து ஆஃப் செய்யப்படுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இந்த அரசு அமைந்த பொழுது ஒரு இறுக்கமான மனநிலை மோடி உட்பட எல்லோரிடத்திலும் இருந்தது. நாமெல்லாம் என்ன நினைத்துக் கொண்டிருந்தோம்? அசூர பலத்தோடு 2 முறை ஆட்சி அமைத்த மோடி இந்த முறை அசுர பலத்தோடு ஆட்சி அமைக்க முடியாத காரணத்தால் இந்த அரசை எப்படியெல்லாம் கொண்டு செலுத்துவது என்பதில் ஒரு தடுமாற்ற நிலையில் இருக்கிறார். எனவேதான் அவரால் பழையபடி எப்போதும் போல துணிச்சலான முடிவுகளை எடுக்க முடியவில்லை என்று நாம் பேசினோம். அதில் உண்மையும் இருக்கத்தான் செய்தது. ஆனால் பதவியேற்ற அன்று மோடி தன்னுடைய பதவி பிரமாணத்தை எடுத்துக் கொள்வதற்காக தற்காலிக சபாநாயகர் அழைத்த பொழுது மேடைக்கு வந்தார். வந்து பதவி ஏற்கிற போதே கடும் கண்டனத்தை ராகுல் காந்தி ஜனநாயக வழியில் அவருக்கு வெளிப்படுத்தினார். அப்போது அவரிடத்துல இருந்த பார்வையே நாம் ஏற்கனவே தமிழ் குரல் வாயிலாகவே பேசி இருக்கிறோம். அவருக்கு ஒரு இறுக்கமான மனநிலை. ராகுல் காந்தியினுடைய முழக்கத்துக்கு பிறகு என்ன செய்வது என்று தெரியாத ஒரு தடுமாற்றம் அவரிடத்திலே இருந்தது. இதையெல்லாம் அவர் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ராகுல் காந்தியினுடைய குரல் வலையை எப்படியாவது நசுக்கிவிடும். எப்படி ஏற்கனவே வயநாடு தொகுதி காலியாக இருக்கிறது என்று சொல்லி அவசர கதியிலே அள்ளி தெளித்ததை போல ஒரு அறிவிப்பை வெளியிட்டு ராகுல் காந்தியை நாடாளுமன்றத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு எப்படி முனைப்பு காட்டினார்களோ அதே முனைப்பை ராகுல் காந்தியை பேச விடாமல் செய்வதிலேயும் இப்போது காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். துவக்க நாளிலேயே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவனுடைய மைக்கை வந்து ஆஃப் பண்ணாங்க. அப்போதே ஒரு மிகப்பெரிய குழப்பம் அவையிலே நீடித்தது. இப்ப என்ன செய்ய போறாங்கன்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்த 5 ஆண்டுகளில் இவர்கள் எப்படி எதிர்கட்சிகளை எதிர்கொள்ள போகிறார். ஏன்னா எதிர்கட்சிகள் பலமாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு பிரச்சனையையும் அவங்க நூக்கன் கார்னர் அணுகிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இப்போது இருக்கிறது. எனவே இப்போது அரசுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு சபாநாயகரை கையில் வைத்துக் கொண்டு எதிர்கட்சிகளினுடைய குரலை நாடாளுமன்றத்தில் நசுக்கி விடுவதுதான். இந்த சபாநாயகருக்கு பல பெருமைகள் உண்டு. அதுல முக்கியமான பெருமை என்ன அப்படின்னு கேட்டா, ஒரே நாளில் 140 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவையிலிருந்து வெளியேற்றிய பெருமைக்குரிய சபாநாயகர் இவர்தான். நேற்றைக்கு கூட ஒரு புதிய செய்தி இந்த சபாநாயகர் குறித்து, அவருடைய மகள் வந்து மாடலிங் செய்து கொண்டிருந்த பெண்மணி திடீரென IAS படித்து முதல் அட்டம்ப்ட்லேயே வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட சரித்திர சாதனைகள் எல்லாம் மோடியினுடைய தயவும் அமித்ஷாவினுடைய தயவும் இருந்தால் மட்டும்தான் இந்தியாவில் சாத்தியப்படும். இல்லை என்று சொன்னால் சாத்தியப்படாது என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அது குறித்தெல்லாம் இப்போது விவாதிக்க வேண்டிய நேரம் இல்லை. அது குறித்து நிறைய பேச வேண்டிய செய்தி இருக்கிறது. ஆனால் இந்த சபாநாயகர் எப்படி வந்து ஜனநாயகத்தை பாதுகாக்க போகிறார் என்கிற கேள்விக்குறி இந்த 5 ஆண்டு முழுமைக்கும் எழுந்து கொண்டே இருக்கும் என்பதற்கு இது ஒரு சாட்சி. என்ன பிரச்சனைக்காக ராகுல் காந்தி பேச எழுந்தாரு?
நீட்டினுடைய பிரச்சனை. neet கொடுங்கோன்மை என்பது எத்தகைய கொடுங்கோன்மைன்னு நாம தமிழ்நாட்டில இருந்து பார்த்திருக்கோம். அதுக்காக அனிதா என்கிற சகோதரி உயிரை துறந்து அந்த சடலத்தினுடைய காட்சிகள் இன்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களினுடைய மனக்கண் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறதை யாரும் மறுக்கவே முடியாது. அதன் பிறகு எத்தனை துயர சம்பவங்கள், எத்தனை மாணவர்களினுடைய கண்ணீர், நீங்க கழுத்துல இருக்கிற செயின்ல இருந்து காதுல இருக்கிற கம்மல் வரைக்கும் கழட்டி வச்சுட்டு இங்க தமிழ்நாட்டுல தேர்வு நடத்துனீங்க. ஆனா வட மாநிலத்துல என்ன பிரச்சனை? அவர்கள் மட்டும் எப்படி முன்னேறி கொண்டே வந்தார்கள்? சார், ஒரு மாணவி கெமிஸ்ட்ரி பாடத்துல ஃபெயில் ஆயிருக்கிறாங்க சார். அந்த மாணவி neet தேர்வுல 700க்கும் அதிகமான மதிப்பெண்கள் பெற்று தரவரிசை பட்டியல்ல 42வது இடத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னு புள்ளி விவரம் சொல்லுது. அப்போ 12ஆம் வகுப்பு தேர்விலேயே தோல்வி அடைகிற மாணவியால் neet தேர்வுல வெற்றி பெற முடியும்னா, அப்ப நீங்க neet தேர்வு எந்த லட்சணத்துல எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்துறீங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இப்ப வாட்ஸ்அப் சாட்லாம் சமூக வலைதளத்துல வந்துருச்சு. இந்த கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணாங்கல்ல, நைட் 1 மணிக்கு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகும். அதுல என்ன ரொம்ப முக்கியம்னா, விளம்பரங்கள் மாதிரி அந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க அந்த வாட்ஸ்அப் சாட்ல. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சென்டம் எடுக்கிறதுக்கான, அதாவது 720 மதிப்பெண்ணுக்கு தேர்வுனா 720 மதிப்பெண்ணை பெறுவதற்கான அரியதோர் வாய்ப்பு இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்குது. இப்படியெல்லாம் அந்த சாட்ல இருக்கு. அதெல்லாம் சமூக வலைதளங்களின் வாயிலாக வெளியில வந்திருக்கு. சமூக வலைதளத்திலேயே இவ்வளவு வந்துட்ட பிறகு ஆட்சியாளர்களுக்கு இது குறித்த கவனம் இருக்க வேண்டுமா இல்லையா? நீங்க தானே சொன்னீங்க நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு இதுக்கு பேர் வச்சீங்க, நேஷனல் என்ட்ரன்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு நீங்க பேர் வச்சீங்க. சரி, என்ன எலிஜிபிலிட்டி, என்ன தகுதி இதுக்கு வேண்டும்னு நீங்க வெளிப்படுத்தி இருக்கிறீங்க. அந்த தகுதியை குறுக்கு வழியிலேயே போய் பெற்றுக்கொண்டு வட மாநிலங்களில் இருந்து மாணவர்கள் உள்ளே நுழைகிறார்கள். மிகப்பெரிய தவறுகள் நடந்திருக்கு. இது குறித்த விசாரணைகள் வேணும்னு இதை எதிர்கட்சி கேட்க மாட்டாங்களா நாடாளுமன்றத்துல? ஏற்கனவே ஓம் பிர்லா 140 பேரை சஸ்பெண்ட் பண்ணாருன்னு சொன்னோம்ல, அப்போ அவையில இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு இல்லை சார். அந்த இவங்க சொன்ன பாஷையிலேயே சொல்லணும்னா வண்ண புகை உமிழும் குப்பியை தூக்கி வீசினார்கள்னு சொன்னாங்கல்ல, அதை நாடாளுமன்றத்துக்குள்ளரே வந்து செய்துட்டாங்க. இதை கேட்க மாட்டாங்களா நாடாளுமன்ற உறுப்பினர்கள்? இதை கேட்டதுக்காக நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணீங்க. இப்ப என்ன நிலைமை? நீங்க neet குறித்து பேசக்கூடாதுன்னு மைக்கை ஆஃப் பண்றீங்க. ஏன் மைக்கை நீங்க ஆஃப் பண்றீங்க? எதிர்கட்சியினுடைய குரல் வலையை ஏன் நசுக்கிறீங்க? அப்போ எதிர்தரப்பிலிருந்து எந்த குரலையும் கேட்டுவிடக் கூடாது என்பதிலே இந்த அரசு மிகுந்த கவனத்தோடு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நாட்டு மக்களுக்கு எதிர்கட்சிகளினுடைய குரல் நாடாளுமன்றத்தின் வாயிலாக சென்று சேர்ந்து விடக்கூடாது என்பதிலும் இந்த அரசு கவனமாக இருக்கும் என்று சொன்னால், இந்த 5 ஆண்டுகள் எதிர்கட்சிகளினுடைய குரலே நாடாளுமன்றத்தில் ஒலிக்கக்கூடாது என்பதற்கான அரங்கேற்றத்தை முன்னோட்டமாக இவர்கள் ராகுல் காந்தி விஷயத்தில் பார்த்திருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் பேசும் பொழுதே இந்த நிலை அப்படின்னும் பொழுது, இப்ப மற்ற எம்பிக்கள்லாம் பேசும்போது, இதுக்கு முன்னாடியே திருமாவளவன் அவர்கள் பேசும்பொழுதும் மைக் ஆஃப் செய்யப்பட்டது. இப்போ இதுக்கப்புறம் இவங்க உள்ள பேசும் பொழுது இந்த முறைகேடுகள் குறித்து பதில் தரப்படுமா ஆளுங்கட்சியினரால்?
இல்ல சார், பதில் சொல்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லைங்கிறதுனாலதான் அவங்க வந்து மைக் ஆஃப் பண்றாங்க. பதில் என்ன நீங்க சொல்லுவீங்க? தவறு நடந்திருக்கிறது வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி எல்லா சாட்சிகளும் அம்பலப்பட்டு போயிருக்கு. நான் தான் சொல்றேனே, சமூக வலைதளத்துல நடந்த வாட்ஸ்அப் சாட் வெளியில வந்துருச்சு. எப்படி பேசியிருக்கிறாங்க மாணவர்களிடத்துல, மாணவர்களுக்கு என்ன ஆஃபர்கள், சலுகைகள் கொடுத்திருக்கிறாங்க, அதன் மூலமாக அந்த மாணவர்களை எப்படி கவர்ந்தெழுத்திருக்கிறார்கள் என்கிற செய்தி எல்லாம் அம்பலப்பட்டு போயிடுச்சு. இப்போ அரசு இந்த விஷயத்தில் நிர்மூலமாகி இருக்கிறது. அரசு அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இந்த அரசால் நியாயப்படி எந்த கருத்தையும் தெரிவிக்க முடியாது சார். ஒண்ணும் இல்ல, நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம், இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. அரசு முழு பொறுப்பேத்துக்கிச்சா? தமிழ்நாடு அரசு என்ன சொன்னது? ஒரே நாளில் அன்று இரவே ஏவாவேல் என்ன சொன்னார்? அரசு இதற்கு 100 விழுக்காடு பொறுப்பேற்றுக் கொள்கிறதுன்னு சொன்னாரா? சட்டப்பேரவையில எதிர்கட்சிகள் எவ்வளவு அமளியில ஈடுபட்டாங்க? முதலமைச்சர் என்ன சொன்னாரு? நான் வந்து ஓடி ஒளிய மாட்டேன், இதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன், அரசு நேர்மையோடு இந்த விஷயத்தை அணுகும்னு சொன்னாரா? நாட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை தந்தாரா? இப்போது வரை அதை சட்டப்பேரவையில் பேசுவதற்கு தயாராக இருந்தார்களா இல்லையா? சட்டப்பேரவையினுடைய நிறைவு கூட்டத்தொடர் முடிந்து விட்டது. முடிவதற்கு முன்பு வரை இந்த பிரச்சனை குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டே இருந்ததா இல்லையா அரசு? இதுதான் அரசு.
கண்டிப்பா.
நீங்க என்ன செய்யணும்? எதிர் தரப்பிலிருந்து ஒரு குரல் வருது சார், அது தவறான குரலாகவே இருக்கட்டும், அந்த குரலுக்கு செவி சாய்க்க வேண்டிய கடமையும் தார்மீக பொறுப்பும் ஆளுங்கட்சிக்கு இருக்கிறதா இல்லையா? பிரதமருக்கு இருக்கிறதா இல்லையா?
கண்டிப்பா.
தர்மேந்திர பிரதான் பதவி ஏற்புக்கு வருகிற போதே பேன் neet, பேன் neet என்கிற குரல் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் ஒலித்தது சார். அப்பனா என்ன அர்த்தம்? இந்த பிரச்சனை என்பது இந்தியாவையே உலுக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது என்பதுதானே பொருள். அதற்கு நீங்கள் பதில் சொல்லி இருக்க வேண்டுமா இல்லையா? தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னார்? அதற்கு முன்பு பத்திரிகையாளர்களுக்கு செய்தி வாயிலாக, அறிக்கை வாயிலாக சொன்னார், இது குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்படும், யாரும் தப்ப முடியாது, நாங்கள் இது குறித்து விசாரணை நடத்துவதற்கு தீவிரமாக இருக்கிறோம். இதை ஏன் நீங்க நாடாளுமன்றத்துல சொல்லல? அப்போ நீங்க சொன்ன அறிக்கைக்கும் நீங்கள் செய்திருக்கிற செயல்பாட்டுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. ஏன்னா நாடாளுமன்றத்துல சொல்லிட்டா அது ரெக்கார்ட் ஆயிடும், நாடாளுமன்றத்துல பேசிட்டா அது அதிகாரப்பூர்வமான தகவலாக மாறிவிடும். ஏன்னா அவை குறிப்பில் இடம்பெற்றது இல்ல. நீங்க அது குறித்த எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளலையே. நடவடிக்கை மேற்கொள்ளாத போது தவறான இன்ஃபர்மேஷனை நீங்க நாடாளுமன்றத்துல கொடுத்துட்டீங்கன்னு நாளைக்கு எதிர்கட்சிகள் பிரச்சனையை கொண்டு வந்துருவாங்க. அதை நீங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இல்லை. உங்களிடத்துல இந்த neet விவகாரத்தில் நியாயமான பதிலை மக்களுக்கும் அந்த மாணவர்களுக்கும் சொல்வதற்கு எந்த விதமான அடிப்படை முகாந்திரம் உள்ள ஆதாரங்கள் உங்களிடத்துல இல்லை. நீங்கள் அதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளல. அதனால் நீங்கள் எதிர்கொள்வதற்கு தயங்குகிறீர்கள், பதில் சொல்வதற்கு தயங்குகிறீர்கள். எனவேதான் எதிர்கட்சிகளினுடைய குரல் வலையை நசுக்குவதன் மூலமாக நாம் பதில் சொல்வதிலிருந்து தப்பிக்கொள்ளலாம் நினைக்கிறேன். நடவடிக்கை இல்லை சார், அதுல எந்த நடவடிக்கையும் இல்லை. ஒப்புக்காக கூட இவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் இந்த neet விவகாரத்தை அப்படியே நீர்த்து போக செய்வது சார்.
இப்போ neet யூஜி இந்த லட்சணம், பிஜி எக்ஸாம் என்ன பண்ணாங்க? ஒத்தி வச்சாங்க. காரணத்தை சொன்னீங்களா இது வரைக்கும்? என்ன காரணத்தினால நீங்க ஒத்தி வச்சீங்கன்னு சொல்லியிருக்கிறீங்களா? மாணவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் சார். 6 மாசமா தயாராயிருக்கிறார்கள் சார் மாணவர்கள். அவர்களுடைய 6 மாத கனவு, அவர்கள் 6 மாதமாக தூக்கம் இல்லாமல் உழைத்ததினுடைய விளைவு, அவற்றையெல்லாம் இந்த தேர்விலை வெளிப்படுத்த வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்த மாணவர்களுக்கு எப்போது தேர்வு நடக்கும்னே நீங்க சொல்லலையே. இது ஒரு அரசா? இதுதான் நீங்க இந்த neet தேர்வு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்துற லட்சணமா? இதுதான் உங்ககிட்ட இருக்கிற தகுதிக்கான அடிப்படை தேர்வு. நீங்க அது குறித்த எந்த விதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளலையே. நடவடிக்கை மேற்கொள்ளாத போது தவறான இன்ஃபர்மேஷனை நீங்க நாடாளுமன்றத்துல கொடுத்துட்டீங்கன்னு நாளைக்கு எதிர்கட்சிகள் பிரச்சனையை கொண்டு வந்துருவாங்க. இந்த அரசு தடுமாறுகிறது என்பதைத்தான் எதிர்கட்சிகளினுடைய குரலை நசுக்குவதன் மூலமாக. மைக் ஆஃப் பண்ணா என்ன அர்த்தம்? ஏன் மைக் ஆஃப் பண்ணா பேச முடியாதா? நீங்க அவை குறிப்புல இடம்பெறாமலேயே போகட்டுமே. ஆனால் ராகுல் காந்தியினுடைய குரலை உங்களால அடக்கிட முடியுமா? எதிர்கட்சிகளுடைய குரலை உங்களால அடக்கிட முடியுமா? அது என்ன பண்பு அது மைக் ஆஃப் பண்றது? ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் நீங்க வந்து பேசுவதற்கான வாய்ப்பை தரணும் சார். 10 ஆண்டுகளா எதிர்கட்சிகளே இல்ல. இந்த முறை எதிர்கட்சிக்கு தலைவர் வந்திருக்கிறார். எதிர்கட்சி தலைவர் 10 ஆண்டுகள் இல்லாமல் இருந்தார். இந்த முறை எதிர்கட்சி தலைவர் வந்திருக்கிறார். அந்த எதிர்கட்சி தலைவருடைய குரலுக்கு கூட சார் ஆப்போசிஷன் பார்ட்டி ஷேடோ கவர்மெண்ட்னு பேரு. ஒரு நிழல் அரசை நடத்துகிற வல்லமை எதிர்கட்சிகளுக்கும் உண்டு. அரசு எப்போதெல்லாம் தடம் மாறுகிறதோ, அரசு எப்போதெல்லாம் தடுமாறுகிறதோ, அப்போதெல்லாம் அந்த அரசுக்கு வழிகாட்டுகிற இடத்தில் இருக்கக்கூடியது யார் என்று கேட்டால் எதிர்கட்சிகள் தான். அப்படிப்பட்ட எதிர்கட்சிகளுடைய குரலுக்கே நீங்க செவி சாய்க்க மாட்டேங்கிறீங்களே, இது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை. அந்த ஜனநாயக படுகொலையை தான் இப்போது அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
அது இந்த neet விவகாரத்துல முதல்ல எதிர்ப்பு அப்படி கிளம்புனதுன்னு பார்த்தோம்னா இப்ப தமிழ்நாட்டில இருந்துதான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து இருக்கு. இப்ப தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து மற்ற மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு 10 முதல்வர்களுக்கு வந்து கடிதம்லாம் இது குறித்து எழுதுறதெல்லாம் பார்க்கிறோம். இது குறித்து உங்களுடைய பார்வை?
எப்போதுமே ஐ ஓப்பனர்ங்கிறது தமிழ்நாடு தான் சார். இந்தி வேண்டாம் என்று முதல் முதலில் சொன்னவர்கள் நாம் தான். அதனால்தான் அண்ணா இருமொழி கொள்கைக்கு வழிவகுத்தார். இன்றைக்கு நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த இருமொழி கொள்கை என்பது இல்லை என்று சொல்லி இருந்தால் இந்த தகவல் தொழில்நுட்ப துறையில ஆன்சைட்லாம் போறாங்கல்ல நம்முடைய நண்பர்கள், நம்முடைய பிள்ளைகள், தம்பிமார்கள், அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்குமா? சரளமாக ஆங்கிலம் பேசுகிற வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது அந்த இருமொழி கொள்கை தான். அண்ணா அழகா சொன்னாரு, இங்கே உறவாடுவதற்கு தமிழ், உலகோடு உறவாடுவதற்கு ஆங்கிலம், இது போதுமானதாக இருக்கிறது, ஹிந்தி தேவையில்லைன்னு சொன்னாரு. அண்ணா அன்றைக்கு எடுத்த முடிவுதான் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை United Kingdom, United States of America, Germany, இப்படி எல்லா நாடுகளுக்கும் கொண்டு போய் சேர்த்து இருக்கிறது. ஆனா இப்போ வந்து பிற மாநிலங்கள் அதை பேசுகிறார்கள். எங்களுக்கு ராஜஸ்தான்ல ராஜஸ்தானி மொழி இருக்கு, ஒரிசாவுல ஒடிய மொழி இருக்கு, நாங்க ஏன் இந்திய பேசணும், இந்தியை ஏன் கற்கணும்னு அன்றைக்கு ஐ ஓப்பனராக இருந்தது தமிழ்நாடு தான். இந்த neet வந்த பொழுதே துவக்க நிலையிலேயே எதிர்த்தது தமிழ்நாடு தான். நீங்க மறந்துடக்கூடாது. காரணம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்பு, உலகம் முழுமைக்கும் இருக்கிற நோயாளிகள் சென்னையை நோக்கி தான் சார் படையெடுக்கிறாங்க வைத்தியம் பார்க்கறதுக்கு. அவர்களுக்கு சிகிச்சை பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு தான் சொர்க்க பூமியாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, இங்க நம்ம உருவாக்கி வச்சிருக்கிற மருத்துவ கட்டமைப்பு, இந்த 50 ஆண்டு கால திராவிட இயக்க அரசுகள் அமைந்ததுல இரண்டு கட்சிக்கு அந்த பெருமை உண்டு. திமுக மட்டும் அந்த பெருமை அல்ல, அதிமுகவுக்கு மட்டும் அந்த பெருமை அல்ல, இரண்டு அரசுகளுக்கும் அந்த பெருமை உண்டு. அப்படிப்பட்ட பெருமையை தேடி தந்த மாநிலத்தில் இருந்துதான் முதல் குரல் எழுந்திருக்க வேண்டும் நியாயமாக. அதுதான் எழுந்தது. எல்லா முதலமைச்சர்களையும் ஒருங்கிணைக்கிற பணியை முதலமைச்சர் செய்தார். இன்றைக்கு இந்த நீட்டினுடைய பிரச்சனை என்பது இந்தியா முழுமைக்கும் பரவி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் தமிழ்நாடு தான் என்பதை நாம் பெருமிதத்தோடு சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டுல மட்டும்தான் சார் அந்த பிரச்சனை வீரியமாக இருந்தது. அதிலேயே என்னை போன்றவர்களுக்கு மாற்று கருத்து இருக்கு. ஜல்லிக்கட்டு போன்ற போராட்டங்களுக்கு வீதிக்கு வந்த மாணவர்கள், வீதிக்கு வந்த இளைஞர்கள் ஏன் neet தேர்வுக்கு வரலன்ற ஐயப்பாடு, வருத்தம் இப்போதும் எனக்குள் இருக்கிறது. நீங்க அப்படி மட்டும் திரண்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையினுடைய போக்கு என்பது வேறு விதமாக மாறி போயிருக்கும். அந்த அளவுக்கு மாணவர்கள் வீதிக்கு வரவில்லை என்பதுதான். ஆனாலும் அரசியல் கட்சிகள் உயிர்ப்போடு வைத்திருந்தது இந்த பிரச்சனையை. இவங்க சொல்றாங்கல்ல பாரதிய ஜனதா தரப்பு, அரசியல் கட்சிகள் தான் வந்து இதுல வந்து அரசியல் பண்ணிட்டாங்கன்னு. அரசியல் பண்ணல இதுல. இந்த மாணவர்களுடைய நலனுக்கு எதிரானதாக அந்த neet இருக்கிறது என்கிற காரணத்தால் அந்த neet என்கிற அரக்கனை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற களத்தில் இருந்தவர்கள் இங்க இருக்கிற அரசியல் கட்சிகள், மாநில நலன் சார்ந்து இயங்குகிற அமைப்புகள், அவர்கள் தான் களம் அமைத்தார்கள். இன்றைக்கு அந்த களம் தான் பற்றி படர்ந்து பரவி இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டுக்கு அந்த பெருமை எப்போதுமே உண்டு. இந்தியாவுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற வேலையை எப்போதும் தமிழ்நாடு செய்து கொண்டே இருந்திருக்கிறது. அது நதிநீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மொழி உரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மாநில சுயாட்சிக்கான குரலாக இருந்தாலும் சரி, இந்த neet போன்ற எலிஜிபிலிட்டி டெஸ்ட் விவகாரமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு எப்பவுமே முதல் எச்சரிக்கை மணியை அடிச்சிடும். பின்வரும் காலங்களில் தான் பிற மாநிலங்கள் அடிக்கும். அந்த வகையில் neet விவகாரத்தில் துவக்க எதிர்ப்பையே பதிவு செய்து இப்போது அதை இந்தியா முழுமைக்கும் கொண்டு சேர்த்திருக்கிற நாடாக நம்முடைய தமிழ்நாடு திகழ்கிறது.
இப்போ மத்திய அரசு neet குறித்து பேசுவதற்கு எதுக்காக தயங்குறாங்க அப்படின்னு பாக்குறீங்க?
சார், இந்த நீட்டை கொண்டு வந்தது என்பதே தமிழ்நாடு போன்ற மருத்துவ கட்டமைப்பு அடர்த்தியாக வலிமையாக இருக்கக்கூடிய மாநிலங்களினுடைய இடங்களை வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இந்த நீட்டை நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா மாநில அரசுக்கு தர வேண்டிய ஒதுக்கீடுகள் இருக்குல்ல, இதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா காலி பண்ணிடலாம். ஏற்கனவே சென்ட்ரல் கோட்டான்னு ஒண்ணு இருக்கு, ஸ்டேட் கோட்டான்னு ஒண்ணு இருக்கு. அந்த நீங்க சென்ட்ரல் கோட்டால வர்ற மாணவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதமும், மாநில அரசினுடைய கோட்டாவில வர்ற மாணவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதமும், இதை தாண்டி மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு அந்தந்த காலேஜஸ்ல வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இடங்களும் ஒதுக்கப்படும். இப்ப இந்த neet கொண்டு வந்ததன் மூலமாக, நுழைவுத் தேர்வு மூலமாக ஒட்டு மொத்தமாக நீட்டினுடைய மதிப்பெண் கணக்கிடப்படும் என்று அவர்கள் அந்த கணக்கெடுப்பை வைத்துக் கொண்டார்கள். மதிப்பெண்கள் பற்றி கணக்கெடுக்கிறாங்கல்ல, அதை அந்த வகையில வச்சுக்கிட்டாங்க அவங்க. அப்போ 12ஆம் வகுப்பு தேர்வுல நீங்க என்ன மார்க் எடுத்தாலும் பிரச்சனை. அதான் நான் சொன்னேனே, கெமிஸ்ட்ரியில ஒரு பொண்ணு ஃபெயில் ஆயிடுச்சு, அந்த பொண்ணு நீட்ல தரவரிசை பட்டியல்ல வந்துருச்சுன்னு. அப்போ நீங்க இந்த நீட்டின் மூலமாக வட மாநிலத்திலிருந்து மாணவர்களை கொண்டு வந்து தமிழ்நாடு போன்ற இடங்கள்ல பயிற்றுவிக்க முடியும். மாணவர்களுக்கு கல்லூரிகள்ல இடம் கிடைச்சிரும். அப்ப நீட்ல இங்க இருக்கிற மாணவர்கள் இப்ப என்ன தெரியுமா பிரச்சனை, இப்ப நீட்லயே அவங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு. என்ன பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு கேட்டா, இங்க இருக்கிற மாணவர்களும் நீட்ல போட்டி போடுறதுக்கு தயாராக. அதனாலதான் அவர்கள் கொள்ளைப்புற வழியாக இப்போது neet தேர்வு நடத்துறாங்க. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், ஏன் அவர்கள் இந்த neet தேர்வு விவகாரத்தில் இப்படிப்பட்ட நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் நீட்ல வெற்றி பெற மாட்டார்கள், எனவே வட மாநிலங்களில் நம்ம சிறப்பு பயிற்சிகள் கொடுத்து அந்த மாணவர்களை கொண்டு வந்து இங்க சேர்க்கலாம்னு நினைச்சாங்க. நம்ம மாணவர்கள் நீட்டையும் படிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க, நீட்லையும் போட்டி போடுவதற்கு தயாராயிட்டாங்க. இப்போ நேர்மையாக தேர்வு நடத்தினால் நம்ம மாணவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். அதனால நேர்மையா தேர்வு நடத்தாம கொள்ளைப்புற வழியாக தேர்வுகளை நடத்தி கொண்டு வினாத்தாள்களை வெளியில் அனுப்பிச்சு கிரேஸ் மார்க் போட்டு எல்லா தில்லாலங்கடி வேலைகளையும் இப்போது இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு போன்ற மருத்துவ கட்டமைப்பு பலமாக இருக்கிற மாநிலங்களினுடைய இடங்களை கொள்ளையடித்துக் கொண்டு போவதற்கு இங்கே இருக்கிற கல்வி நிறுவனங்களினுடைய இங்கே இருக்கிற கட்டமைப்பை சுரண்டி வட மாநிலத்தில் இருப்பவர்களுக்கு கொடுப்பதற்கு செய்யப்பட்ட ஒரு அயோக்கியத்தனமான நடவடிக்கை தான்.
இப்ப சட்டப்பேரவையில தமிழ்நாடுல வந்து neet விலக்கு வந்து அமல்படுத்துறாங்க. அதுக்கான தீர்மானம் வந்து ஒருமனதாக வந்து அமல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து மத்திய, அதாவது மக்கள் நாடாளுமன்றத்துக்கு செல்லும் பொழுது அங்கிருந்து என்ன மாதிரியான பதில் வரும் அப்படின்னு பாக்குறீங்க? இப்ப மாநிலங்கள்
நாடாளுமன்றத்துல
வாரியாக நீங்க வந்து உங்க மாநிலங்கள் பொறுப்புல விட்டா கூட, இப்ப தமிழ்நாடு வேணும்னா நீங்க நடத்திக்கலாம், வேண்டாம்னா அதை வந்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ தமிழ்நாடு வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க. இப்ப முதல்வர் வந்து மற்ற ஒரு 10 முதல்வர்களுக்கு வந்து இந்த மாதிரி கோரிக்கை வைக்கிறாரு அப்படின்னா வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பாக்குறீங்களா?
நிச்சயமாக அவங்க ஏத்துக்க மாட்டாங்க சார். எப்படி ஏத்துக்குவாங்க? அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த வாய்ப்புகள் எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்கிற பெயரில் ஒன்றிய அரசு சூழ்ச்சமமாக வட மாநிலத்தில், அதிலும் இந்தி பேசுகிற மாநிலங்களில், ராஜஸ்தான்ல எல்லாம் மருத்துவக் கல்லூரியுடைய எண்ணிக்கை எத்தனைன்னு விரல் விட்டு எண்ணிரலாம் சார்.
அங்கிருந்து மாணவர்களை அழைத்து கொண்டு வந்து இங்கே இந்த இடங்களை கொள்ளைப்புற வழியாக நிரப்புவதற்கு, நேர்மையாக நிரப்பினா கூட பரவாயில்ல, கொள்ளைப்புற வழியாக நிரப்புவதற்கு தான் இந்த வேலையை அவங்க செய்தாங்க. மீண்டும் மீண்டும் நான் பேச வேண்டியது அந்த செய்தியை தான். இப்ப தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு கொடுத்துடுறோம், நீங்க இந்த 10 மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்களே, இதற்கு செவி சாய்ச்சிருவோம் அப்படின்னு செஞ்சிருவாங்களா? முடிந்தவரை அவர்கள் முட்டி பார்ப்பார்கள். ஏன்னா இந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக இப்பதான் சார் இந்திய தழுவிய பிரச்சனையாக மாறி இருக்கு. விவசாயிகள் பிரச்சனையை போல இது ஒரே நாளில் தீர்வு காணுகிற பிரச்சனை அளவுக்கு இந்த பிரச்சனையினுடைய வீரியம் போய் சேரல. அப்படி சேர்ந்திருந்தா பின்வாங்கிடுவாங்க ஒன்றிய அரசு. மக்களுடைய குரலுக்கு செவி சாய்க்காத எந்த ஆட்சியும் இந்த உலகத்தில் நிலை பெற்றதா சரித்திரமே கிடையாது. ஆனா இதனுடைய எதிர்ப்பு என்பது இன்னும் வேகமாக பதிவு செய்யப்பட வேண்டும். இப்போதும் அரசியல் கட்சிகளால், அமைப்புகளால், இயக்கங்களால் தான் இது எதிர்ப்பை பதிவு செய்யப்படுகிறதே தவிர, கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதுதான் மாணவர்கள் வீதிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இது ஒட்டுமொத்த இந்தியா தழுவிய மாணவர்களுடைய போராட்டமாக மாறும், மிக விரைவில் மாறும். மாறுகிற போது அதற்கு இந்த அரசு நிச்சயமாக செவிசாய்க்கிற நிலைமை வரும். இப்ப இந்த அரசியல் கட்சிகளுடைய அழுத்தத்துக்கெல்லாம் ஆட்பட மாட்டாங்க. அவங்கதான் குரல் வலையை நசுக்குகிற வேலையில செய்துட்டாங்களே, அவர்கள் தான் இப்போ வந்து உங்களுடைய மைக்கை ஆஃப் பண்றதுக்கு வந்துட்டாங்களே, இனிமே எப்படி உங்களுடைய குரலை அவங்க கேட்பாங்க? குரல் கேட்பதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லை. எனவே இந்த அழுத்தங்களுக்கெல்லாம் ஆட்பட்டு ஒன்றிய அரசு மனம் திருந்தும் என்கிற எண்ணம் என்னிடத்திலே இல்லை.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.